ULAGAMSUTTRUMVARNAM FM. ஆச்சரியமான சுவாரஸ்யமான விளையாட்டு, சினிமா என உலகம் சுற்றும் வர்ணம் FM வார நாட்களில் இரவு 10 மணிக்கு.
நாடளாவிய ரீதியில் நிலவி வரும் சீரற்ற காலநிலை இன்னும் சில நாட்களுக்கு தொடரவுள்ள நிலையில் பெரும்பாலும் கடலோர பகுதிகளில் இடி மழையுடன் காற்றின் வேகம் அதிகரிக்கலாம் எனவும் வானிலை அவதான நிலையம் தெரிவித்துள்ளது. ஆபிரிக்க நாடுகளை அச்சுறுத்தி வரும் இபோலா உயிர்கொல்லி நோயானது கடந்த 6 வாரங்களாக நைஜீரியா நாட்டில் இல்லாததால் நைஜீரியா இபோலா நோயற்ற நாடாக உலக சுகாதார நிறுவனம் அறிவித்துள்ளது. செவ்வாய் கிரகத்தில் மனிதர்கள் உயிர் வாழ்வதற்கான ஆய்வுகள் மும்முரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நிலையில் 68 நாட்களுக்கு மேல் செவ்வாய் கிரகத்தில் மனிதன் உயிர் வாழ முடியாதென்ற புதிய ஆய்வின் தகவல் அனைத்து விஞ்ஞானிகளையும் அச்சத்தில் ஆழ்த்தியுள்ளது. புதன் கிரகத்தில் தண்ணீர் உள்ளது, ஆனால் அது ஐஸ் கட்டி வடிவில் உறைந்து உள்ளதாக நாசா கண்டுபிடிப்பு.
ULAGAMSUTTRUMVARNAM.
உலக நாடுகளுக்கு தெரியாது குட்டி வெண்கலம் போன்று அமெரிக்கா தயாரித்த ஓர் ரகசிய உளவு விமானம் 2 ஆண்டுகளாக விண்ணில் பறந்த நிலையில் தற்பொழுது பாதுகாப்பாக தரையிறங்கியுள்ளதாக அமெரிக்க உளவுத்துறை தெரிவித்துள்ளது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நேற்றைய தினம் தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா ஜெயராமிற்கு எதிர்காலம் நன்றாக அமையவும் தீபாவளி வாழ்த்தும் கூறி எழுதிய கடிதத்துக்கு இன்று ஜெயலலிதா அம்மையார் நன்றி தெரிவித்து மீண்டும் ஒரு காகிதம் எழுதியுள்ளார்.
ULAGAMSUTTRUMVARNAM.
T20 மற்றும் ஒருநாள் போட்டிகளில் தோல்வி கண்ட பாகிஸ்தான் அணியினர் வருகின்ற 22ஆம் தேதி முதலாவது டெஸ்ட் போட்டியில் ஆஸ்திரேலியாவை சந்திக்கின்றனர். இதற்கான பாகிஸ்தான் அணி அறிவிக்கப்பட்ட நிலையில் துடுப்பாட்ட வீரர் சொஹைல், வேகப்பந்து வீச்சாளர் இம்ரான் கான், சுழல் பந்து வீச்சாளர் ஜசீர் ஷா ஆகிய 3 புதுமுக வீரர்கள் அணியில் இடம் பிடித்துள்ளனர். ஆஸ்திரேலியா மற்றும் தென்னாப்பிரிக்க அணிகள் மோதும் T20 போட்டித் தொடர் அடுத்த மாதம் 5ஆம் தேதி ஆரம்பமாக உள்ள நிலையில் ஆஸ்திரேலிய அணியின் வாட்சன், கேமரூன் ஒயிட், பாலிஞ்சர் ஆகியோர் மீண்டும் அணிக்குள் இடம் பிடித்துள்ளனர். மேற்கிந்திய தீவுகள் அணி இந்தியாவின் சுற்றுப்பயணத்தை இடைநடுவில் கைவிட்டதால் மேற்கிந்திய தீவுகள் கிரிக்கெட் சபையிடம் 400 கோடி நஷ்டஈடு கேட்க இந்திய கிரிக்கெட் சபை முடிவு.
ULAGAMSUTTRUMVARNAM.
Ajith 55இன் பின் தல அஜித் மீண்டும் வீரம் திரைப்படத்தை இயக்கிய இயக்குனர் சிவாவின் இயக்கத்தில் நடிக்க உள்ளார். இதில் தல அஜித்துடன் நகைச்சுவைக்கு சந்தானமும் இணையப் போகிறார். இளைய தளபதி விஜயின் கத்தி திரைப்படம் தீபாவளிக்கு வரவுள்ள நிலையில் இத்திரைப்படத்தின் ட்ரெய்லரானது நேற்று மாலை 6 மணிக்கு வெளியாகியது. இட்ரெய்லரை இப்பொழுது வரை யூடியூபில் 1 கோடிக்கு மேல் ரசிகர்கள் பார்வையிட்டுள்ளனர். கத்தி திரைப்படம் வெளியாகும் தியேட்டர்களுக்கு பாதுகாப்பு தேவை. திரைப்பட தயாரிப்பாளர் போலீசாரிடம் மனு தாக்கல் செய்துள்ளார். இப்பொழுது உலகம் சுற்றும் வர்ணத்தின் ஒளிப்பதிவையும் வர்ணம் எஃப்எம்மின் உத்தியோகபூர்வ Facebook தளத்தில் நீங்கள் கேட்கலாம்.
ULAGAMSUTTRUMVARNAM FM.
ஆச்சரியமான சுவாரஸ்யமான விளையாட்டு, சினிமா என உலகம் சுற்றும் வர்ணம் FM வார நாட்களில் இரவு 10 மணிக்கு.